எல்லாருக்கும் வணக்கம். Welcome to home Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான காம்போ, தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு அதை வந்து நம்ம குக்கரில் நல்லா வேக வைக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபுல் ஃப்ளேமில் வந்து நல்லா வேக வைங்க. வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு கூட ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சில்லி பவுட்ரு கூட வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுறோம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஏழு வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணணும். இதை நல்லா நம்ம வதக்கிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை வந்து இதில் ஆட் பண்ணுறோம். அவ்வளவுதான், சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. ஃபஸ்ட்டு நம்ம தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறோம். அதை நல்லா சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டிக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா கிண்டிக்கணும். இது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். தயிர் சாதம் கிளறதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான சாப்பாடு எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பாக்கெட் தயிர், அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பால், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம தாளித்து வச்சதை ஆட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டால் தயிர் சாப்பாடு ரெடி ஆயிரும். நீங்கள் மத்தியானம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு கிளாஸ் பாலே கரெக்டாக இருக்கும். அதிக அளவு புளிப்பு இல்லாமல் சரியான அளவில் இருக்கும். இப்போ உடனே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அரை கிளாஸ் பால் மட்டும் ஊற்றிக்கோங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் நாங்கள் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறது அரை டேபிள் ஸ்பூன் உப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நாங்கள் சாதம் வடிக்கும் போதே உப்பு ஆட் பண்ணுவோம். நீங்கள் சாதத்தில் உப்பு ஆட் பண்ணலைன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளுக்கு சுவையான தயிர் சாதம் ரெடி. இந்த சம்மர் டைமில் தயிர் சாப்பாடு உருளைக்கிழங்கு அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஹோம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.